Hello friends, welcome to Priyamohan kitchen vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சிக்கன் சில்லி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு வந்து சிக்கனை இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், செஸ்ட் போர்ஷனை. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து கெட்டி தயிர் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் ஒரு நாலு நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நம்ம எந்த கலருமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம சேர்த்துற அந்த மிளகாத்தூள் இதுக்கே நல்லா கலர் கொடுக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எனி குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆயில் சேர்த்தும் போது வந்து நல்லா அந்த மசாலாலாம் வந்து இதில் நல்லா ஒட்டும். இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ இது ஒரு மணி நேரமாக நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. நல்லா கலராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொறு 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 மொறுன்னு நம்ம கடையில் வாங்குகிற சில்லி மாதிரியே. நம்ம எந்த கலர் பவுடருமே சேர்த்துல நல்லா கலர் வருது. இப்போ நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. நல்லா ரெண்டு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா சூப்பராக நமக்கு சில்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.